ஒரு மிகப்பெரிய மன்னரை நம்ம யமதர்மரா மாத்திட்டோம் தான் நம்ம சொல்லணும். நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிலையில இருக்கக்கூடியவர் யமதர்மர் கிடையாது. அப்ப யாரு அப்படின்னு பார்த்தா, தஞ்சாவூரை தலைமையிடமா வச்சு சோழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுத்தவர் தான் ராஜராஜ சோழன். நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிலையில இருக்கிறவரும் ராஜராஜ சோழன் தான். அப்ப ஏன் அவருக்கு யமதர்மர் அப்படின்ற அந்த மேல பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த கோவில் தல வரலாறு அந்த புராண தகவல் படி யமதர்மர் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து வருது. நிறைய இடத்துல தேடியும் யமதர்மர் சிலை எதுவும் கிடைக்காததுனால இந்த சிலை மேல யமதர்மர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணிட்டாங்க. இந்த சிலையில ராஜராஜ சோழன் இரண்டு கைகளை கூப்பி வணங்கிய நிலையில இருக்காரு. பொதுவா ராஜராஜ சோழனுக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் உண்டு. அவருடைய மெய்கீர்த்தியை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஆனா அவ்வளவு சிறப்பு பெயர்கள் இருந்தாலும் அவர் தன்னைத்தானே புகழ்ந்து சொல்லிக்கிட்ட ஒரு பெயர் என்ன அப்படின்னா சிவபாத சேகரன். அதாவது சிவனுடைய திருவடிகளை தன் தலையில வைத்து தாங்குபவர் அப்படின்ற அர்த்தத்துலதான் இந்த சிவபாத சேகரன்ற பெயர் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த சிலையிலையும் பாத்தீங்கன்னா அவருடைய தலையில இரண்டு பாதங்கள் இருக்கும். அந்த பாதங்கள் தான் சிவனுடைய பாதங்கள். இந்த சிலை தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கோடிக்காவல் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்கோட்டீஸ்வரர் ஆலயத்துல தாங்க இருக்குது. நீங்க இந்த கோவில் போனீங்கன்னா நிச்சயம் இந்த சிலையை பாருங்க. அதுக்கு மேல யமதர்மர் அப்படின்னு இருக்கும். அது யமதர்மர் இல்லை, அது ராஜராஜ சோழன். அதனால இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க.